தென்காசியில் இன்று நடைபெறும் அரசு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டு ரூபாய் 1020 கோடி மதிப்பிலான பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் அன்றாட பணிகளையும் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்க அக்கட்சியின் தலைவர் விஜய் புதியதாக நிர்வாகக் குழுவை அமைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பனையூரில் உள்ள த.வெ.க அலுவலகத்தில் குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களை மிரட்டிய நிலையில் ஆந்திராவில் நள்ளிரவில் மோன்தா புயல் கரையை கடந்தது. மேலும் ஆந்திராவில் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. பல இடங்களில் மரங்கள் பலத்த காற்றால் சாய்ந்த நிலையில் பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்ற சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அனகோண்டா பாம்பு என்று விமர்சித்துள்ளார். மேலும் அனகோண்டா தன் பாதையில் உள்ள அனைத்தையும் விழுங்குவது போல இவர்கள் மும்பையையும் முழுமையாக விழுங்க நினைக்கிறார்கள் என்று அமித்ஷாவையும் பாஜகவையும் மறைமுகமாக குறிப்பிட்டு கடுமையாக விமர்சித்தார். கென்யாவின் கடற்கரை பகுதியான குவாலே மாவட்டத்தில் நேற்று அதிகாலையில் சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 12 பேர் உயிரிழந்தனர். உக்ரைனில் உள்ள செர்னோபில் அணுமின் நிலையத்திற்கு அருகில் சில நாய்களின் ரோமம் நீல நிறமாக மாறியுள்ள விசித்திரம் அரங்கேறியுள்ளது. டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் என்ற தொண்டு நிறுவனம் பகிர்ந்த அதிர்ச்சியூட்டும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகிறது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வரும் இந்திய கிரிக்கெட் அணி ஒருநாள் தொடரை 1-2 என்ற கணக்கில் இழந்தது. அடுத்ததாக 5 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் தொடரில் ஆடுகிறது. இதன்படி இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான முதலாவது 20 ஓவர் போட்டி கான்பெராவில் உள்ள மனுகா ஓவல் ஸ்டேடியத்தில் இன்று நடக்கிறது. கடந்த மாதம் 30ஆம் தேதி தொடங்கிய 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. லீக் சுற்று முடிவில் முதல் 4 இடங்களை பிடித்த நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, இந்தியா ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. இலங்கை, நியூசிலாந்து, வங்காளதேசம், பாகிஸ்தான் ஆகிய அணிகள் 5 முதல் 8 இடங்களை பெற்று வெளியேறின. இந்த நிலையில் அசாம் மாநிலம் கவுகாத்தியில் இன்று நடைபெறும் முதலாவது அரையிறுதியில் இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதுகின்றன.